வணக்கம். erode மாவட்டம் சிவகிரி பேரூராட்சியில் வருகின்ற 24 புதன்கிழமை கொங்கு மண்டபத்தில் உங்களோட ஸ்டாலின் என்ற சிறப்பு முகாம் நடைபெற உள்ளது. வார்டு 10 முதல் 18 வார்டுகளுக்கு உட்பட்ட பொதுமக்கள் அனைவரும் தங்களது குறைகளை விண்ணப்பம் மூலமாக தெரிவிக்கலாம். 13 துறைகள், 43 சேவைகள் உள்ளடங்கியுள்ளது. இதில் குறிப்பாக சொல்ல வேண்டும் என்றால் மகளிர் உரிமை தொகை, அதற்கு வரும் பொழுது அனைவரும் குடும்ப அட்டை, ஆதார் அட்டை, வங்கி கணக்கு புத்தகம், மின் கட்டண ரசீது இதை எடுத்துக்கொண்டு விண்ணப்பத்தின் மூலமாக நீங்கள் மகளிர் உரிமை தொகையை பதிவு செய்து கொள்ளலாம். அதே மாதிரி பிறப்பு சான்று நீங்கள் பதிவு செய்ய வேண்டும் என்றால் மருத்துவமனை சான்றிதழ், தாய் சேவை பாதுகாப்பு அட்டை, தந்தை, தாய், ஆதார் அட்டை இதை கொண்டு வந்து நீங்கள் பதிவு செய்து கொள்ளலாம் பிறப்பு சான்றுக்கு. எனவே இந்த மாதிரி 43 சேவைகள் உள்ளடங்கியுள்ளது. இதில் நீங்கள் அனைவரும் உங்களுக்கு என்னென்ன தேவைகள் இருக்கிறதோ அதை நீங்கள் உங்களுக்கு நமது பஞ்சாயத்தின் மூலமாக தன்னார்வலர்கள் 10 முதல் 18 வார்டுகளுக்கு வீடு வீடாக சென்று உங்களுக்கு விண்ணப்பங்கள் கொடுத்துள்ளார்கள். எனவே அவ்விண்ணப்பத்தில் நீங்கள் உங்களுக்கு என்ன தேவைப்படுகிறதோ அதனை எழுதி கொண்டு வந்து விண்ணப்பம் மூலமாக கொடுத்து உங்களது குறைகளை சரி செய்து கொள்ளலாம். மேலும் விண்ணப்பங்கள் பெறாதவர்களுக்கு நமது சிவகிரி பேரூராட்சி கொங்கு மண்டபத்தில் புதன்கிழமை அன்று அங்கு வழங்கப்படும். மேலும் இம்முகாமில் அனைவரும் கலந்து கொண்டு பயனடைமாறு கேட்டுக்கொள்கின்றேன். நன்றி.
நல்ல தகவல் இல்லைங்க. வர்ற புதன்கிழமை அன்னைக்கு 24/9/2025 அன்னைக்கு காலையில் 9 மணிலேருந்து சாயந்தரம் 3 மணி வரைக்கும் இந்த முகாம் நடக்குதுங்க. நல்ல தகவல் இல்லைங்க. 4 பேத்துக்கு வாட்ஸ்அப்பில் அனுப்பிச்சு வைங்க. சிவகிரி பேரூராட்சி பகுதி மக்களுக்கு இது போய் சேரட்டுங்க. தொடர்ந்து இந்த மாதிரி பயனுள்ள தகவலை நம்ம சேனலில் பார்க்கலாம். அதனால் மறக்காமல் Nantha News சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் ஐக்கனை கிளிக் பண்ணி வச்சுங்க. மீண்டும் நல்லதொரு சந்திப்பு சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்ங்க.